இயேசு கிறிஸ்துவும் நானும். இந்த வேத வாக்கு ரோமர் ரெண்டு ஆறு. தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனுக்கு பலன் அளிப்பார். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்முடைய செய்கைக்கு தக்கதான பலனை தருவேன் என்று சொல்லியிருக்கின்றார். அதனாலே சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார். தேவனிடத்திலே பட்சபாதம் இல்லை. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே யோவான் எழுதுகின்றார். அதனாலே நாம் ஆண்டவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுகிற நாம் நீதி உள்ளவர்களாக, நேர்மை உள்ளவர்களாக, மற்றவர்களிலே அன்பு செலுத்துகிறவர்களாக, மற்றவர்களை மன்னிக்கின்றவர்களாக, இயேசு கிறிஸ்துவினுடைய சிந்தையை நமக்குள்ளே வைத்து கொண்டு வாழ, அநேகரை ஆண்டவர் பக்கம் திருப்ப ஆண்டவர் வழிநடத்துவாராக. Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Thanks for watching.